மீன ராசி மீன லக்னத்துக்காருக்கு இந்த குரு பயிற்சி எப்படி இருந்துன்னா, இப்போ 2ல இருந்தார், மேஷத்தில் இருந்தார். இப்போ 2ல தனஸ்தானத்தில் உட்காந்து தனஸ்தானத்தில் குரு உட்கார பாழ், அப்போ தனத்தை வந்து பாழ் பண்ணிருப்பார். வருமானம் வந்துருக்கும், 10,000 வந்துன்னா 20,000 செலவாயிருக்கும். இப்போ 2லேருந்து 3ல போயிட்டார். அப்போ சகோதர ஸ்தானத்தில் போய் குடும்ப இதில் சின்ன சின்ன சிக்கல்கள்லாம் உண்டு பண்ணா கூட மீன ராசிக்கு வந்து என்ன பண்ணுறாரு, குரு வந்து 5ஆம் பாரியாக கன்னி பார்க்குறார். கன்னியில் ஆல்ரெடி கேதுக்கிறார். அப்போ இந்த குருவும் கேதுவும் ஒன்றா சேர்றதுனால பெரிய மாற்றங்கள் உண்டு பண்ணும். காரணம் மீன ராசிக்கு 7ஆம் இடம் கன்னி. அப்போ வந்து கல்யாணம் காட்சி நடக்கும். இப்போ குரு பயிற்சின்றதுனால கல்யாணம் தான். குருன்றனால மங்களகாரங்க, கல்யாணம், தனக்காரங்க, புத்திரக்காரன், குழந்தை இல்லாத குழந்தை, இதெல்லாம் நடக்கும் மீனராசி. காரணம் வந்து பார்த்தீங்கன்னா மீனராசிக்கு 7ஆம் இடத்தை கன்னியை பார்க்குறார். அப்போ உங்களுக்கு வந்து கல்யாணம் அமைகிற வாய்ப்பு, அப்புறம் அந்த புத்திர பாக்கிய அமைப்பு, அப்புறம் தொழிலில் ஒரு பெரிய ப்ரொமோஷன் கிடைக்கிற வாய்ப்பு, வெளிநாடுகளுக்கு போகக்கூடிய வாய்ப்பு, சுற்றுலா போகிற வாய்ப்பு, வேலை கிடைக்கிற வாய்ப்பு இது நடக்கும். அதே மாதிரி மீன ராசிக்கு 7ஆம் பாரியா குரு வந்து விருச்சிகத்தை பார்க்குறார். அப்போ 7ஆம் பாரியா விருச்சிகத்தை பார்க்கறதுனால பாகிஸ்தானத்தை பார்க்குறார். அப்போ பாகிஸ்தானம் நல்லா இருக்குது உங்களுக்கு. அப்போ பாக்கியன் பூர்வீக புண்ணியம் நல்லா இருக்குதுன்னா, இப்போ ஒருத்தர் தர்மம் பண்ணனா பாக்கெட்டில் 1000 ரூபாய் இருந்தால் தான் நீ ஒரு 500 ரூபாய் தர்மம் பண்ண முடியும். அப்போ உங்களுக்கு பாகிஸ்தானம் நல்லா இருக்கிறதுனால மீன ராசிக்கு பணம் வரும், ஏதோ ஒரு ரூபத்தில் ஆட்டோமேட்டிக்காக வரும். காரணம் பாகிஸ்தானத்தை குரு பார்க்குறார், விருச்சிகத்தை ரிஷபத்திலிருந்து பார்க்குறார். அப்போ மீன ராசிக்கு 9ஆம் இடத்தை விருச்சிகத்தை பார்க்கறதுனால நல்ல திரண்ட செல்வங்கள் சேரக்கூடிய வாய்ப்பும், புதிய பொருளாதாரத்தில் மேம்படும், தொழிலில் ஒரு மாற்றங்கள் ஏற்படும், இதெல்லாம் நல்லதே நடக்கும் பொதுவாக டோட்டலாக. அதே மாதிரி மீன ராசிக்கு மகத்தை பார்க்குறார், 11ஆம் இடத்தை பார்க்குறார், லாபஸ்தானத்தை பார்க்குறார். அப்போ லாபங்கள் நிறைய நிறைஞ்சிருக்கும். ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து நம்ம ஏற்கனவே ஒரு சின்ன கம்பெனியில் வேலை செய்துக்கலாம், பெரிய கம்பெனியில் போகலாம். இப்போ அரசாங்க உத்தியோகத்தில் பெரிய மாற்றங்கள் ஏற்படலாம், அரசியலில் இருக்கிறவங்க பெரிய மாற்றங்கள் ஏற்படலாம். ஆக லாபஸ்தானத்தை குரு வந்து 9ஆம் பாரியாக பார்க்கறதுனால எல்லாமே லாபமாக தான் இருக்கும் உங்களுக்கு. காரணம் மீன ராசிக்கு வந்து கன்னியும் அப்புறம் விருச்சிகத்தையும் மகத்தையும் பார்க்குறார். அப்போ மகம் வந்து 11ஆம் இடமாவது இல்லையா மீன ராசிக்கு. அப்போ நல்லா திரண்ட பொன் பொருள் சேர்றதுக்கும், புதிய வேலைக்காரர்கள் அமைக்கக்கூடிய வாய்ப்பும், ஆடம்பரமான வண்டி வாகனங்கள் வீடு கட்டக்கூடிய வாய்ப்பும் இதெல்லாம் நல்லா இருக்குது. 100க்கு 90% மீன ராசிக்கு இந்த குரு பயிற்சி நல்ல கஜகேசரி யோகம் மாதிரி பணத்தை வாரி கொட்டும்.